பீகார்ல வந்து ராகுல் காந்தி வந்து நடைபயணத்துல வந்து ஸ்டாலினும் கலந்துக்கிறாங்க. இப்ப l.murugan வேற சொல்லியிருக்காரு, இப்ப ஹிந்தி கொள்கைக்கு எதிராக வந்து அவர் இது பண்றாரு, அங்க போய் என்ன மொழியில பேசுவாரு? அவருக்கு அங்க ஹிந்தியில பேசினாதான் புரியும், தமிழ்ல பேசினாலும் அங்க புரியாது. அங்க போய் என்ன மொழியில பேசுவாருன்னு ஸ்டாலினை வந்து வந்து கேள்வி.
இல்ல, மாண்புமிகு முருகன் அவர்கள் எனக்கு நல்ல நண்பர், எங்கள் நாமெல்லாம் மதிக்கின்ற ஒரு நல்ல நண்பர். அதே நேரத்தில் india என்பது பல்வேறு மொழியில் பேசுகின்ற ஒரு நாடு, வேற்றுமையில் ஒற்றுமை நிலவுகின்ற ஒரு நாடு. இங்கே எந்த மொழியில் பேசுகிறோம் என்பது முக்கியமல்ல என்பதுதான் எனது கருத்து.
எடப்பாடி கூட ரீசெண்டா என்ன செஞ்சிருக்காருன்னா, நான் முதல்வராக இருந்தபோதுதான் பிரதமரிடம் பேசி நிதி உதவி பெற்று மருத்துவ கட்டினேன், jayalalitha அவங்க இருக்கவங்க கூட வாங்கியிருக்க முடியலன்னு மாதிரி ஒரு கேள்வி சொல்லியிருக்காரு.
இல்ல, அம்மாவை பத்தி அவங்க இருந்தப்ப முடியலன்னு யாரு பேசினாலும் அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எனக்கு பேசினாரா என்னங்கிறத நான் பார்க்கல. அம்மாவுடைய ஆற்றலோ அம்மாவுடைய ஆட்சிங்கிறது தமிழ்நாட்டுல அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு அவர்கள் ஏழை எளிய மக்களுக்காக, குறிப்பாக பெண்களுக்காக, அடித்தட்டு மக்களுக்காக, அனைத்து தரப்பு மக்களுக்காக எவ்வளவு திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதை உலகமே பாராட்டுகின்றது. அவரை பற்றி யார் பேசினாலும் அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அவரை குறைவாக பேசியிருந்தால் அது கண்டிக்கத்தக்க ஒன்றுதான்.
vijay மீதான எதிர்பார்ப்பு அதிகமாயிட்டே இருக்கு.
திரு vijay அவர்கள் பற்றி உங்க போன்ற ஊடகத்துல உள்ளவங்க, இந்த போல் ஸ்டார்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, நிறைய பேர் அனுபவம் மிக்கவர்கள், எல்லார் கருத்துக்களையும் நாம் ஊடகங்கள்லயும் அவங்கள்ட்ட பேசுறப்ப கேட்கிறோம். அவர் இந்த முறை தேர்தலில எப்படி மறைந்த புரட்சி கலைஞர் vijayakanth அவர்கள் இரண்டாயிரத்தி ஆறு தேர்தலின் போது ஒரு இம்பாக்டை கொடுத்தாரோ அது போல கொடுக்கின்ற வாய்ப்பு இருப்பதாக நான் கருதுகிறேன். அது எல்லா கட்சிகளுக்குமே பாதிப்பை உருவாக்கலாம் என்றுதான் நான் நான் சொல்வது யதார்த்தம். அதுக்காக கூட்டணி போறேன் அதனால நான் ஒண்ணு பேசுறேன், நான் எப்ப யதார்த்தத்தை பேசுறவன். ஏன்னா நான் கேள்விப்படுறதோ வேற இடங்கள்ல உங்க போன ஊடக நண்பர்கள் நான் போற இடங்கள் சொல்வதோ, இந்த பல இடங்கள்ல சர்வே எடுப்பவர்கள் சொல்வதை பார்த்தா ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தல் போல ஒரு ஏதோ ஒரு இம்பாக்டை உருவாக்கலாம் என்று நான்
இந்த தேமுதிக அணி வந்து எந்த அணியில நாங்க வந்து கூட்டணி வச்சுக்கிறோமோ அந்த அணி வந்து மாபெரும் வெற்றி பெறும் சொல்லிட்டு பிரேமலதா
ஒரு கட்சியுமே அவர்கள் நாங்கள் வெற்றி பெறுவோம், நாங்கள் இடம்பெறுகின்ற அணி வெற்றி பெறுவோம் என்பது சொல்வது இயற்கையான ஒன்று.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக தலைமையிலான பாஜக கூட்டணியில நீங்க போட்டியிடுறீங்க. எத்தனை சீட்டு கேட்பீங்க?
நான் உங்களுக்கு பல முறை சொல்லி வர்றேன், உங்களுடைய கேள்விகள் யூகங்கள்லாம் it's very it's too early to discuss about all those things. December மாதத்துலதான் எனக்கு தெரியுது, நான் பல முறை சொல்லிட்டு வரேன், எங்களது கூட்டணி எல்லாம் ஒரு இறுதி வடிவம் பெறும், அதுக்கு பிறகு இதை பற்றி எல்லாம் பேசணும்.
கூட்டணி கூட்டணி
கூட்டணி பத்தி
அதாவது இப்ப தேமுதிக இவங்க சொல்லியிருக்காங்க, ஒன்பதாம் தேதி மாநாடு நடக்குது, அதுல அதுல வந்து என்னோட கூட்டணி வந்து அறிவிப்போம்.
நான் அதுக்கு நீங்க கேக்குறீங்க கூட்டணி பத்தி சொல்லுங்கன்னு. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக வருவதுதான் நாட்டின் பாதுகாப்பிற்கும் நாட்டின் வளர்ச்சிக்கும் நாட்டின் எதிர்காலத்திற்கும் நல்லது என்கிற அடிப்படையில எந்தவித கண்டிஷனும் இல்லாம அன்கண்டிஷனலா நான் சப்போர்ட் பண்ணி அந்த கூட்டணியில போனேன். திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள், ஏன்னா சில பேர் ஊடகத்தை சொல்றப்ப அவர் எந்த கூட்டணியில இருக்காருன்னே தெரியல, அவரா சொல்ல நானா சொல்லல, திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர். அவர் தான் அபிஷியலா is the person who will talk about it. அவர் அவரிடம் நீங்க இந்த கேள்விகளை கேட்பதுதான் நன்றாக இருக்கும்.
ஓபிஎஸ் வந்து மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி.
இல்ல, நண்பர் ஓபிஎஸ் அவர்களை மன வருத்தத்தோடு அவர் கூட்டணியில் இருந்து வேறு வழி இல்லாமல் பிரிந்து சென்றார். அவரை டெல்லியில உள்ள பாஜகவின் தலைவர்கள் அவரை சமாதானப்படுத்தி மீண்டும் கூட்டணிக்கு கொண்டு வருவது நல்லது என்பது எல்லோருக்கும் தெரியும்.